السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، ادعوا ربكم تضرعا وخفيا. قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وخير الحديث حديث محمد، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل محدثة ضلالة، وكل ضلالة في النار. பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜும்மாவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய தேவை எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடம் மட்டுமே கேட்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு மிக தெளிவாக போதிக்கிறது. அவ்வாறு நாம் அல்லாஹ்விடம் செய்யக்கூடிய பிரார்த்தனையில் சில ஒழுங்குகளை கடைபிடிக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது நாம் எதையெல்லாம் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும், எதையெல்லாம் கேட்கக்கூடாது, துஆ செய்யும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க மாண்புகள் என்னென்ன, இப்படி பல்வேறு வழிகாட்டுதல்களை பிரார்த்தனை தொடர்பாக இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அந்த வரிசையில் சில பிரார்த்தனைகளை இஸ்லாம் நமக்கு தடை செய்கிறது. அதாவது அப்படிப்பட்ட விஷயங்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்வது தவறு என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. அந்த வகையில் எந்தெந்த விஷயங்களை முன்னிறுத்தி பிரார்த்தனை செய்வது கூடாது, மேலும் பிரார்த்தனையில் கூடுதலாக நாம் கவனிக்க வேண்டிய தடுக்கப்பட்ட விஷயங்கள் என்னென்ன என்பது தொடர்பான செய்திகளைத்தான் இன்றைய ஜும்ஆவுடைய சிந்தனையாக தடை செய்யப்பட்ட பிரார்த்தனைகள் என்ற தலைப்பின் கீழ் அறிந்து கொள்ளவிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
அன்பிற்குரியவர்களே, இரண்டு வகையாக நாம் இந்த தலைப்பை பிரித்து அறிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. முதலாவது அம்சம், எந்தெந்த பிரார்த்தனைகள் நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பான தகவல்கள். அடுத்ததாக பிரார்த்தனை செய்யும் பொழுது தடுக்கப்பட்ட நடவடிக்கைகள். முதலாவது, அந்த விஷயத்திற்காக துஆ செய்வதே தடை செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக துஆ செய்யும் பொழுது நாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்று சிலவற்றை மார்க்கம் தடுத்திருக்கிறது. அந்த வகையில் நாம் முதலாவது கவனிக்க வேண்டிய விஷயம், ஏதாவது ஒரு தேவையை முன்னிறுத்தி அல்லாஹ்விடம் துஆ செய்வதாக இருந்தால் அந்த பிரார்த்தனை விசாலமானதாக இருக்க வேண்டும். மிக குறுகிய நோக்கத்தில், மிக குறுகிய பார்வையில் அல்லாஹுடைய அருளை சுருக்கக்கூடிய வகையில் அந்த பிரார்த்தனை அமையக்கூடாது என்பதை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார்கள். இப்னு மாஜா எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 522வது செய்தியில் நாம் இது தொடர்பான வழிகாட்டுதல்களை பார்க்கலாம். ஒரு மனிதர் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய பிரார்த்தனையில் இந்த வாசகத்தை பயன்படுத்துகிறார். யா அல்லாஹ், என்னையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் மட்டும் நீ மன்னிப்பாயாக என்ற கருத்தில் அந்த மனிதர் பிரார்த்தனை செய்கிறார். தனக்காகவும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்காகவும் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய விதத்தில் அந்த மனிதருடைய பிரார்த்தனை அமைந்திருக்கிறது. வெளிப்படையாக பார்க்கும் பொழுது இதில் எந்த தவறும் இல்லையே, தனக்காக துஆ செய்வதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அல்லாஹ்வுடைய தூதரையும் அவர் தன்னுடைய பிரார்த்தனையில் சேர்த்துக் கொள்கிறார். எவ்வளவு நல்ல விஷயம்! இப்படித்தான் நாம் பார்ப்போம். அந்த மனிதருடைய பிரார்த்தனையை கவனித்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சொல்லுகிறார்கள், சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன், ஏன் இப்படி பிரார்த்தனை செய்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய அருள் விசாலமானது, என்னையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும் நீ மன்னிப்பாயாக என்று நீ துஆ செய்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அருளை சுருக்கி விட்டாய். ஆனால் அல்லாஹ்வுடைய அருள் விசாலமானது. உதாரணத்திற்கு பாவ மன்னிப்பு. வேறு எந்த விஷயத்தை முன்னிறுத்தி நாம் துஆ செய்வதாக இருந்தாலும், பொருளாதாரமாக இருந்தா யா அல்லாஹ் என் குடும்பத்தை மட்டும் செல்வ செழிப்போடு வாழச் செய், கல்வி அறிவாக இருந்தாலும் என்னையும் என் பிள்ளைங்களையும் மட்டும் நல்ல படிப்பறிவு உள்ளவங்களை ஆக்கு, இப்படி துஆ செய்வதை இஸ்லாம் தடுக்கிறது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தாராள மனப்பான்மையோடு, பரந்த சிந்தனையோடு, அல்லாஹுடைய அருளை சுருக்கி விடாத வகையில் நம்முடைய துஆ அமைய வேண்டுமே தவிர, அல்லாஹுடைய அருளை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் கொண்டு வரக்கூடிய கண்ணோட்டத்தில் நம்முடைய பிரார்த்தனை அமையக்கூடாது என்று இஸ்லாம் நமக்கு தடை விதிக்கிறது.
அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, நாம் உலகில் வாழும் காலங்களில் நாம் செய்யக்கூடிய நற்செயல்களுக்கு அல்லாஹ் நல்ல கூலியையும் நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கு தண்டனையையும் வழங்குவான் என்பது இஸ்லாமிய அடிப்படை நம்பிக்கைகளுள் ஒன்று. இதை அடிப்படையாக வைத்துத்தான் நாம் நம்முடைய செயல்பாடுகளையே அமைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவர் இதை கருத்தில் கொண்டு மறுமையில் நாம் அல்லாஹ்விடம் தண்டனையை பெற்றுவிட்டால் அது மிகப்பெரிய நட்டம், மிகப்பெரிய கை சேதம். எனவே நாம் வாழும் காலங்களில் நம்முடைய செயல்களுக்கான தண்டனையை அல்லாஹ் உலகத்திலேயே நமக்கு கொடுத்து விட்டால் மறுமையில் நாம் தூய்மையாக இருக்கும் நிலையில் அல்லாஹுவை சந்திக்கலாம் என்ற எண்ணத்தில், யா அல்லாஹ் என்னுடைய மறுமையில் நீ தரப்போகிற எனக்குரிய தண்டனைகளை உலகத்திலேயே தந்துவிடு என்று பிரார்த்தனை செய்வதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள். வெளிப்படையாக பார்த்தால் இது கூட சரியாக தோன்றும், நல்ல விஷயம்தானே. மறுமையில் அல்லாஹுவை நாம் தூய்மையானவர்களாக சந்திக்க வேண்டும் என்றால் அதற்குரிய தண்டனைகளை எல்லாம் அல்லாஹ் உலகத்திலேயே கொடுத்து விட்டால் அது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்றெல்லாம் சிலர் யோசிப்பார்கள். அன்பானவர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 5216வது எண்ணில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை நோய் நலம் விசாரிப்பதற்காக சென்றார்கள். அந்த மனிதர் மிகவும் பலகீனமானவராக ஒரு கோழி குஞ்சு போன்று நலிந்த தோற்றத்தில் காணப்பட்டார். அவரை பார்த்த நபிகளார் கேட்டார்கள், நீங்கள் ஏதாவது பிரார்த்தனை செய்து வருகிறீர்களா? ரெகுலரா துஆ செய்யக்கூடிய ஏதாவது பழக்கம் இருக்குதா? அப்படி குறிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டிருக்கிறீர்களா? அந்த மனிதர் சொல்லுகிறார், ஆம் யா ரசூலல்லாஹ். நான் என்ன துஆ செய்கிறேன்? யா அல்லாஹ், என்னுடைய தவறுகளுக்காக நீ என்னை மறுமையில் தண்டிப்பதாக இருந்தால் அந்த தண்டனையை உலகத்திலேயே எனக்கு கொடுத்து விடு என்று நான் துஆ செய்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதை உன்னால தாங்க முடியுமா? அது எவ்வளவு பெரிய சிரமமான ஒரு நிலை. உண்மையில் நீ அல்லாஹ்விடம் கேட்பதாக இருந்தால் இப்படி கேட்க வேண்டும். எப்படி? இறைவா, எனக்கு உலகத்திலும் நல்லதை கொடுப்பாயாக, மறுமையிலும் நல்லதை கொடுப்பாயாக, நரக நெருப்பை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. திருக்குர்ஆனில் அல்லாஹ் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபருக்கு சொல்லித் தருகிறார்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனா வகினா அதாபன்னார். நம்மில் எல்லோருக்குமே மனப்பாடமாக இருக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை.
இம்மைக்கான அனைத்து நன்மைகளும் இதில் அடங்கி விடுகிறது. மறுமைக்கான அனைத்து நன்மைகளையும் கேட்டு விடுகிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக நரக நெருப்பை விட்டும் பாதுகாப்பு தேடி விடுகிறோம். ஆனால் நாம் மிகவும் விவரமா செயல்படுறோம், ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்து கொள்கிறோம் என்ற எண்ணத்தில், யா அல்லாஹ் மறுமையில் எங்களுக்கு தரக்கூடிய, எனக்கு தரக்கூடிய தண்டனையை உலகத்திலேயே கொடுத்து விடு என்று பிரார்த்தனை செய்வதை இஸ்லாம் தடுத்திருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்விடம்தான் உதவி தேட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சில விஷயங்களுக்கு நீங்கள் அல்லாஹ்விடம் உதவி தேடி பிரார்த்தனை செய்வதை இஸ்லாம் தடுக்கிறது என்பதை முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 5285வது ஹதீஸில் பார்க்கிறோம். அதில் ஒன்று, பாவமான காரியங்களுக்கு உதவி செய்யும்படி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யக்கூடாது. அன்பானவர்களே, நாம் ஒருவருக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் பாதிப்பை ஏற்படுத்த திட்டமிடுகிறோம். யா அல்லாஹ், இன்னைக்கு எப்படியாவது அவன் விஷயத்துல இந்த செயலை நான் செஞ்சு அவனுக்கு நட்டத்தை உண்டாக்கி விட வேண்டும், அதில் நீ எனக்கு உதவி செய்வாயாக, இப்படி கேட்கலாமா? அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி, நீங்கள் பாவமான விஷயங்களை கேட்காமல் இருக்கும் வரை உங்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். நம்முடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுறதுக்கான நிபந்தனைகளில் ஒன்றாக அந்த பிரார்த்தனை பாவங்கள் பற்றிய பிரார்த்தனையாக இருக்கக்கூடாது. அப்படி என்றால் பாவமான விஷயத்தில் அல்லாஹ்வுடைய உதவியை கேட்டு பிரார்த்தனை செய்வது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டது. மிக சாதாரணமாக நல்ல விஷயத்திற்கு உதவி தேடுகிறோமோ இல்லையோ, தீமையான விஷயத்துக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில இந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னா, ஒருத்தருடைய கடை நம்முடைய கடைக்கு போட்டியாக இருக்கிறது, ஒருவருடைய வியாபாரம் நம்முடைய வியாபாரத்திற்கு போட்டியாக இருக்கிறது, நான் செய்யக்கூடிய இந்த முயற்சி அவனுடைய கடையை இல்லாம ஆக்கிட்டா அந்த தெருவுல நம்ம கடை தான், இந்த விஷயத்துல அல்லாஹ் எனக்கு உதவி செஞ்சுட்டாங்கன்னா போதும். அன்பானவர்களே, வெளிப்படையான பார்வை சரியாக தோன்றுகிறது. மனுஷன் அல்லாஹ்வுடைய உதவியோடு இந்த காரியத்தில் இறங்கி இருக்காரு. பார்ப்பவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், பாவமான விஷயத்துல நீங்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வது கூடாது. அடுத்ததாக சொல்லுகிறார்கள், உறவை முறிக்கும் விஷயத்தில் என் மௌத்து வரைக்கும் ஓ முகத்துல நான் முழிக்க மாட்டேன், ஓ மௌத்து வரைக்கும் நீ என் முகத்துல முழிக்க கூடாது, இது விஷயத்துல நான் அல்லாஹ்விடம் உதவி தேடுகிறேன், தேடலாமா? அன்பானவர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை உறவினரை அனுசரித்து வாழக்கூடிய உபதேசங்கள் மலிந்து கிடக்கின்றன. எந்த அளவிற்கு யார் நம்மோடு உறவை வெட்டி வாழ்கிறார்களோ அவர்களோடு ஒட்டி வாழ வேண்டும்.
இதுல நம்முடைய சுயமரியாதைக்கும் பாதிப்பில்லாத வகையில் இஸ்லாம் ஒரு போதனையை சொல்லுகிறது. மேல விழுந்து போய் பாசம் காட்டணுங்கிற அவசியம் எல்லாம் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அழகாக சொல்லுகிறார்கள், உங்களில் யார் சலாமை கொண்டு முந்திக் கொள்கிறாரோ அவரே உங்களில் சிறந்தவர். என்ன தவறா புரிஞ்சிடக்கூடாது. உறவை வெட்டி வாழ்பவர்களுடன் ஒட்டி வாழணும்னா நம்முடைய சுயமரியாதையை பாதிக்கக்கூடிய வகையில் நம்மை நடத்துகிறார்கள். நம்முடைய தன்மானத்தை அவர்கள் கேலி பொருளாக ஆக்குகிறார்கள். அவர்கள் செல்வந்தர்கள், நாம் ஏழை என்பதற்காக நம்மை பந்தாடுகிறார்கள். இதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு போகணுமாங்கிற சந்தேகம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அந்த சந்தேகத்துடைய வாசலை இஸ்லாம் அடைக்கிறது. சலாமை கொண்டு உங்களில் யார் முந்திக் கொள்வாரோ அவரே உங்களில் சிறந்தவர். இப்படியெல்லாம் வழிகாட்டக்கூடிய மார்க்கத்தில் உறவை வெட்டி வாழ்வதற்கு, உறவை முறிப்பதற்கு, உறவினருக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு, இது மாதிரியான உறவு தொடர்பான எதிர்மறையான விஷயத்தில் துஆ செய்வது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட பிரார்த்தனை என்பதை முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 5285வது ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். அன்பானவர்களே, அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய தடை செய்யப்பட்ட பிரார்த்தனை என்று சொன்னால், மரணத்தை வேண்டி பிரார்த்தனை செய்வதை நபிகளார் தடுத்திருக்கிறார்கள். உலகத்தில் சிரமம் இல்லாதவர் யாரும் இல்லை. யாராவது எனக்கு எந்த கஷ்டமுமே இல்லை அப்படின்னு சொன்னால் 100% அவர் பொய் சொல்லுகிறார் என்பது பொருள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான சிரமங்கள், கஷ்டங்கள், தொந்தரவுகள், அதனுடைய அளவு, அதனுடைய தன்மை மாறுபட்டிருக்கும். ஆனால் எல்லோருக்குமே இருக்கக்கூடிய கஷ்டங்களை பொறுத்தவரை அல்லாஹுடைய வாக்குறுதி என்ன? லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா. எந்த ஆத்மாவையும் அதனுடைய சக்திக்கு மீறி அல்லாஹ் சிரமத்தை கொடுக்கிறது இல்லை. ஆனால் மனித மனம் எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், உலகத்திலேயே நான் தான் ரொம்ப கஷ்டப்படுறேன். யாரையாவது கேட்டு ஒரு சர்வே எடுத்து பாருங்க, ஒவ்வொருவரும் பெரும்பாலான நிலைகளில் இப்படித்தான் பதில் சொல்லுவார்கள். என்னோட கஷ்டம் உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சா நீங்க இந்த உலகத்துல வாழவே மாட்டீங்க. எல்லோருமே இப்படித்தான் சொல்லுவார்கள் என்ற அளவிற்கு பெரும்பாலானவர்களுடைய நிலை. உச்சபட்சமாக சிரமத்திற்கு தீர்வு மரணம்தான் என்று சிலர் முடிவெடுத்து விடுகிறார்கள். இன்னும் சிலர் அல்லாஹ்விடமே அதை கேட்கிறார்கள், அல்லாஹ் இவ்வளவு சிரமப்பட்டு வாழ்றதை விட நான் செத்து போயிடலாம் போல இருக்கே, என்னை கொண்டு போயிடு, இப்படியெல்லாம் பிரார்த்தனை செய்கிறார்கள். அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு தடை விதித்து நமக்கு வழிகாட்டுகிறார்கள். இப்படி செய்வது சரியா? மார்க்க ரீதியாக முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 5671வது ஹதீஸில் பார்க்கிறோம். உங்களுடைய சிரமத்துக்காக நீங்கள் அல்லாஹ்விடம் மரணத்தை வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். மிகச் சிரமம், வாழ்வதே கேள்விக்குறியாக இருக்கிறது. உடல் ரீதியாக சிரமம், பொருள் ரீதியாக சிரமம், மன ரீதியாக சிரமம், சமூக ரீதியாக சிரமம்.
அது மாதிரியான நிலைக்கு ஒருவர் தள்ளப்பட்டால், யா அல்லாஹ், நான் வாழ்வது நல்லதாக இருந்தால் என்னை வாழ வைப்பாயாக, நான் மரணிப்பது சிறந்ததாக இருந்தால் என்னை மரணிக்க செய்வாயாக. அந்த இடத்தில் கூட அதிகாரம் அல்லாஹுக்கு உரியது என்பதை உணர்ந்தவர்களாக நாம் செயல்பட வேண்டுமே தவிர மரணத்திற்குரிய முடிவை நாம் கையில் எடுத்து அல்லாஹ்விடம் துஆ செய்வது கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை விதித்திருக்கிறார்கள். மறந்தும் கூட இந்த தவறை வார்த்தைகளால் கூட நாம் செய்துவிடக் கூடாது. பல நேரங்கள் அப்படி செஞ்சிடறோம். உங்களோட எல்லாம் மல்லு கட்டுறதை விட செத்து தொலையலாம் போல இருக்கு, அல்லாஹ் என்ன சாகடிச்சிட்டாங்கன்னா நல்லா இருக்குமே. முதல் விஷயம், உலகத்தில் எல்லோருக்கும் சிரமம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது விஷயம், மரணத்தை வேண்டி பிரார்த்திப்பது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு புரிதல்கள் ஒருவருக்கு இருந்தால் மரணத்தை வேண்டி துஆ செய்ய மாட்டோம். அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, நமக்கு எதிராகவே நாம் துஆ செய்து கொள்வது, மரணம் என்பது தனியாக சொல்லப்பட்ட தடை. அது தவிர்த்து வெவ்வேறு விஷயங்கள்ல நமக்கே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சில நேரங்களில் வாசகங்களை பயன்படுத்தி பிரார்த்தனை செய்வது, நம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராக சில நேரங்களில் பிரார்த்தனை செய்து விடுவது, நம்முடைய பொருளாதாரத்திற்கு எதிராக சில நேரங்களில் பிரார்த்தனை செய்து விடுவது. முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 5736வது செய்தி. அன்பிற்குரியவர்களே, ஜுஹைனா கோத்திரத்தார் வசிக்கக்கூடிய பகுதியை நோக்கி ஒரு படைப்பிரிவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து செல்லுகிறார்கள். அதில் இடம்பெற்றிருந்த ஒரு அன்சாரி தோழருடைய ஒரு ஒட்டகம் சண்டித்தனம் செய்கிறது. அந்த ஒட்டகத்தை சபிக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த மனிதர் பிரார்த்தனை செய்கிறார். ஒட்டகம் சண்டித்தனம் செய்கிறது. விலங்குகளுடைய இயல்பு என்று பொத்தம் பொதுவான புரிதல் இல்லாமல் அந்த ஒட்டகத்து மேல உள்ள கோபத்தை வெளிப்படுத்தும் விதமாக அல்லாஹ்வுடைய சாபம் உன் மீது ஏற்படட்டும் என்று சொல்லிவிடுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய சாபம் எதன் மீது இருக்கிறதோ அது இனி நம்மோட வர வேண்டாம் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்லிட்டு சொல்றாங்க, உங்களுக்கு எதிராகவோ உங்கள் பிள்ளைகளுக்கு எதிராகவோ உங்கள் செல்வங்களுக்கு எதிராகவோ நீங்கள் சாபமிடும் வகையில் பிரார்த்தனை செய்யாதீர்கள். சர்வ சாதாரணமாக பிள்ளைகளை திட்டுகிறோம் என்ற பெயரால், குறிப்பாக தாய்மார்கள் இதை திரும்ப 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 நாம் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு எதிராக என்ன, எனக்கு எதிராக நான் துவா செய்யறதுல உங்களுக்கு என்னங்க நட்டம்? சிலர் இப்படி அது மாதிரிலாம் செய்யக்கூடாதுங்க, மார்க்கத்தில் தடை இருக்கிறது. ஏப்பா உனக்கு என்ன, எனக்கு எதிராக நான் துவா செய்யறதுல உனக்கு என்ன நட்டம்? புத்திசாலித்தனமாக கேள்வி கேட்பார்கள். இந்த தடை நாம் விதித்ததல்ல. எந்த இஸ்லாத்தை நாம் நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றிருப்பதாக சொல்லுகிறோமோ அந்த இஸ்லாமிய மார்க்கம் ஏற்படுத்திய தடை.
நமக்கு எதிராகவும் சரி, நம்முடைய குழந்தைகளுக்கு எதிராகவும் சரி, நம்முடைய வாகனம், நம்முடைய பொருளாதாரம் என்று இருக்கக்கூடிய நம்முடைய செல்வங்கள் அவற்றிற்கு எதிராகவும் சரி, எதிர்த்து பிரார்த்தனை செய்வதை மார்க்கம் தடை செய்திருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் துஆ செய்து அல்லாஹ்வுடைய உதவியை பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தில் தான் இந்த தடைகள் நமக்கு பட்டியலிட்டு தரப்பட்டிருக்கின்றன. அன்பானவர்களே, இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டுதல்கள், ஒழுக்கங்கள் நம்முடைய துஆக்களில் கடைபிடிக்கப்பட வேண்டும். தடை செய்யப்பட்ட தடைகளை நாம் நினைவில் வைத்து செயல்படுத்த வேண்டும். இன்னும் சொல்றாங்க, சாபமிடக்கூடிய தோரணையில் உங்கள் துஆக்கள் அமைந்து விடக்கூடாது. புகாரியில 6046வது ஹதீஸில் பார்க்கிறோம். சாபமிடுற ஸ்டைல், அந்த எதுவாக இருந்தாலும் அதனுடைய தோரணை பதுவா செய்யக்கூடிய அந்த ஸ்டைல்ல இருக்குமேயானால் அது மார்க்க ரீதியாக தடுக்கப்பட்டது. பிள்ளைகளாக இருக்கட்டும், ஊழியர்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நாம் செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை சாபத்தின் வடிவத்தில் இருக்குமேயானால் அது மார்க்க ரீதியாக தடை செய்யப்பட்டது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சபித்து பிரார்த்தனை செய்யக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சாபமிடக்கூடியவர்களாக இருந்ததில்லை என்று ஹதீஸில் பார்க்கிறோம். வஹி அடிப்படையில், அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் சில செயல்களுக்காக சில நபர்களை நபிகளார் சபித்தார்கள் என்பது மார்க்கம். அது தவிர மனிதர் என்கிற அடிப்படையில் நபிகளார் சாபமிடக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக இருந்ததில்லை என்பதை பார்க்கிறோம். எனவே எந்நேரத்திலும் நம்முடைய எந்த வாசக பயன்பாடுகளும் பிறரை சபிக்கக்கூடிய தோரணையில் இருக்கக்கூடாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், பெண்கள் அதிகமாக நரகத்தில் இருப்பது எனக்கு எடுத்து காட்டப்பட்டது என்று சொல்லிவிட்டு அதற்கான காரணத்தை சொல்லுகிறார்கள். ஒரு காரணம் அதிகமாக சாபமிடுவது, இன்னொரு காரணம் கணவன்மார்கள் விஷயத்தில் நன்றி கெட்டத்தனத்தோடு நடப்பது. அந்த முதல் காரணம் சாபமிடக்கூடிய வழக்கம். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் நம்முடைய கோபத்தை வெளிப்படுத்துவதற்காக சபிக்கிறோம், அந்த பிள்ளைகளை திருத்துவதற்காக சபிக்கிறோம் என்று நாம நம்முடைய சாபங்களுக்கு காரணங்களை சொல்லிக் கொள்கிறோம். உண்மையில் அது நரகம் செல்வதற்கு காரணமாக அமைகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கை செய்து தடை விதிக்கிறார்கள். இவையெல்லாம் தடுக்கப்பட்ட பிரார்த்தனைகளாக நமக்கு கிடைத்த விஷயங்கள். இது தவிர பிரார்த்தனை செய்யும் பொழுது சில விஷயங்களை மார்க்கம் தடை செய்கிறது, அவற்றை நாம் கைவிட வேண்டும் என்று சொல்லுகிறது. அதில் ஒன்றாக அன்பிற்குரியவர்களே, நம்முடைய பிரார்த்தனையில் நாம் பணிவை வெளிப்படுத்த வேண்டும். துஆ செய்யும் பொழுது பணிவான முறையில் அந்த பிரார்த்தனை அமைந்திருக்க வேண்டும். நாம் யாரிடத்தில் கேட்கிறோம்? ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய அல்லாஹ்விடம் நம்முடைய பிரார்த்தனையை முன்வைக்கிறோம். துஆ செய்யும் பொழுது நாம் அமரக்கூடிய விதம், நாம் பயன்படுத்தக்கூடிய வாசக அமைப்புகள் அனைத்திலுமே பணிவு வெளிப்பட வேண்டும். அதே வசனத்தில் நம்முடைய பிரார்த்தனை ரகசியமானதாக, சப்தமிட்டு ஓலமிட்டு ஒப்பாரி வைக்கக்கூடிய தோரணையில் எல்லாம் நம்முடைய பிரார்த்தனைகள் இருக்கக்கூடாது என்று மார்க்கம் நமக்கு தடை விதிக்கிறது. 7வது அத்தியாயம் 55வது வசனம், 7வது அத்தியாயம் 205வது வசனம். இந்த இரண்டு வசனங்களிலும் இந்த இரண்டு ஒழுக்கங்களை அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். உதுஉ ரப்பக்கும் தவர்ருஅன் வ குஃபியா, நீங்கள் உங்கள் இறைவனை அழைத்து பிரார்த்தனை செய்யும் பொழுது பணிவாகவும் ரகசியமாகவும் அந்த பிரார்த்தனை இருக்க வேண்டும். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. எந்த இறைவனிடம் நாம் துஆ செய்கிறோமோ அந்த இறைவனே நமக்கு இப்படி கட்டளையிடுகிறான். இதே கருத்து 7வது அத்தியாயம் 205வது வசனத்தில் உதுகுரு ரப்பக ஃபீ நஃப்ஸிக தலர்ரன் வ ஹீஃபா, துஆவில் சப்தம் இருக்குமேயானால் அது தடை, துஆவில் பணிவு இல்லாமல் இருக்குமேயானால் அது மார்க்கத்தில் தடை. அதே போன்று அன்பிற்குரியவர்களே, துஆ செய்யும் பொழுது அவசரம் காட்டுவது, நான் கேட்ட உடனே கிடைச்சிடணும். ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் எஜமான், நாம் அனைவருமே அடிமைகள். இந்த புரிதல் நம்முடைய உள்ளத்தில் இருக்குமேயானால் நமக்கு கொடுக்க கூடாது என்பது அல்லாஹுடைய நோக்கம் அல்ல. யாருக்கு எது எவ்வளவு எப்பொழுது எந்த வடிவத்தில் தரப்பட வேண்டும் என்பதை முற்றும் அல்லாஹ் அறிந்தவன். இந்த நம்பிக்கை யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அவர்கள் பிரார்த்தனையில் அவசரப்பட மாட்டார்கள். நான் உன்னை கேட்டுட்டேன், உடனே எனக்கு அல்லாஹ் அதை கொடுத்துடணும் இப்படின்னு நினைச்சா அல்லாஹ் அடிமை, நாம் எஜமான் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது என்பதுதானே பொருள். சொல்லலாம், இல்லைங்க என் சூழ்நிலை, என்னுடைய நெருக்கடி, அதனால் நான் அப்படி எதிர்பார்க்கிறேன். நமக்கு நெருக்கடி இருக்கிறது என்பது நம்மை விட நம்மை படைத்த ரப்புக்கு தெரியுமா இல்லையா? நாம் சிரமத்திலே சிக்கி தவிக்கிறோம், வேதனையிலே உழன்று கொண்டிருக்கிறோம். என்னை விட, உங்களை விட, ஒட்டுமொத்த உலக மக்களை விட அல்லாஹ் இதை அறிந்தவனாக இருக்கிறான். மனிதர் என்கிற அடிப்படையில் பதட்டம், பயம், அவசரம் வரும். எல்லாவற்றையும் மிகைக்கக்கூடிய வகையில அல்லாஹுவின் மீதான நம்பிக்கை, என்னுடைய இறைவன் எனக்கு உதவி செய்வான், அவனை தவிர எனக்கு உதவி செய்பவர் யார்? இதை நமக்கு நாமே உபதேசமாக சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அவசரம் காட்டக்கூடாது. எதுவரை நீங்கள் உங்கள் துஆவில் அவசரப்படாமல் இருக்கிறீர்களோ அதுவரை உங்களுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிமில் 5285வது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. எனவே துஆவில் அவசரம் தடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, மக்கள்கிட்ட ரொம்ப அல்லாஹ் ஒண்ணு அல்லாஹ்விடம் பணிவே இல்லாமல் இருப்பது, இல்லை என்றால் அல்லாஹ் சொல்லாததையெல்லாம் பணிவு என்பதாக நினைத்துக் கொள்வது.
இரண்டு வகை. அல்லாஹ்விடம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாமல் அல்லாஹ்வுக்கு முன்பாக பணிவை வெளிப்படுத்தாமல் நடந்து கொள்வது ஒரு வகை. இன்னொரு வகை, அல்லாஹ்விடம் பணிவை வெளிப்படுத்துகிறோம் என்ற பெயரால் அல்லாஹ் சொல்லாத பணிவை நமக்குள்ளாக நாமே ஏற்படுத்திக் கொள்வது. ஏதாவது ஒரு விஷயத்தை அல்லாஹ்விடம் கேட்பதாக இருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார்கள், வலியுறுத்தி கேட்க வேண்டும். யா அல்லாஹ், உன்னை தவிர எனக்கு தர்றவன் யாரும் இல்லை, நீ உதவி செய்துதான் ஆகணும். அதை விட்டுவிட்டு நீ நாடினால் கொடு என்று அல்லாஹ்விடம் துஆ செய்வதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கிறார்கள். ரொம்ப அல்லாஹ்விடத்துல நம்முடைய பணிவை வெளிப்படுத்துகிறோம் என்ற பெயரால் சிலர் இப்படிப்பட்ட வாசக பயன்பாடுகளை துஆவிலே கொண்டு வந்து விடுகிறோம். அல்லாஹ் நீ நாடினால் கொடு, அப்படி கேட்பதை மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கிறது. வலியுறுத்தி கேட்கணும், உன்னை தவிர எனக்கு கொடுக்கக்கூடியவன் யாரும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அல்லாஹ் மீதான நம்பிக்கை நம்மிடம் இருக்குமேயானால் வலியுறுத்தி கேட்கணும். அதுக்கான காரணத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வை நிர்பந்திப்போர் யாரும் இல்லை. நாம் ஒருவரிடத்திலே ஒரு பொருளை கேட்கிறோம், நமக்கு முன்பாக இன்னொருவர் அதை கேட்டிருக்கலாம். அவர் சொல்லுவார், இல்லைங்க நான் அவருக்கு தர்றேன்னு சொல்லிட்டேன், அவர்கிட்ட அனுமதி கேட்போம், ஏன்னா முதலில் கேட்டவர் அவர்தான். யாரிடத்திலாவது ஒரு வாகனம், ஒரு தெரிஞ்சவங்கள்ட்ட கார் இரவல் கேட்கிறோம், இரவெல்லாம் கேட்காம இருக்கிறது தான் நல்ல பழக்கம். உதாரணத்திற்காக வெளியே குடும்பத்தோட வெளியே போகணும், தெரிந்த ஒரு நண்பரிடம் கார் இரவல் கேட்கலாம்னு யோசனை. அவர் சொல்றார், இல்லைங்க இந்த எதிர் வீட்டுக்காரர் கேட்டிருக்கிறாரு, அவர் தேவைப்படுதான் கேட்போம், இல்லைன்னா உங்களுக்கு கொடுக்குறேன். ஏதோ ஒரு வகை நிர்பந்தம். அல்லாஹ்வுக்கு அப்படி ஏதாவது இருக்குதா? அல்லாஹ்விடத்துல போயிட்டு நீ நாடினால் கொடு, விரும்பினால் கொடு என்றெல்லாம் கேட்க வேணான்னு அல்லாஹ்வுடைய தூதர் தடை விதிக்கிறார்கள். புகாரில் இடம்பெறக்கூடிய 6338வது செய்தியில, 37வது செய்தியில பார்க்கிறோம். 38வது செய்தியில ஒரு தடை என்ன? அடுக்கு மொழிகளை பயன்படுத்தி பிரார்த்தனை செய்வது, எதுகை மோனையோடு, இலக்கிய நயத்துல, கவிதை வடிவத்துல. இரண்டு செய்திகளுமே அடுத்தடுத்து 6337, 6338 ரெண்டும் புகாரில உள்ள செய்தி. என்ன சொல்லப்பட்டிருக்கு? 37வது ஹதீஸ்ல அடுக்கு மொழி, எதுகை மோனையை கொண்டு பிரார்த்தனை செய்வது, அதெல்லாம் தேவையில்லை. நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதுதான் மார்க்கத்தின் வழிகாட்டுதலே தவிர, அது எதுகை மோனையில இருக்கணும், அடுக்கு மொழியில இருக்கணும், கவிதை நயத்துல இருக்கணும், இலக்கிய தோரணையில இருக்கணும், இதுவெல்லாம் வேண்டாங்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தேவையை கேளுங்க. உங்களால் என்ன வாசகத்தை பயன்படுத்தி கேட்க முடியுமோ, உங்களுக்கு என்ன வாசகம் தெரியுமோ அதை பயன்படுத்தி கேளுங்க.
கண்டிப்பாக இவையெல்லாம் பிரார்த்தனைகளில் மார்க்கம் செய்த தடைகள், மார்க்கம் ஏற்படுத்திய தடைகள். நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு மார்க்கத்தில் சொல்லித்தரப்பட்ட மற்ற மற்ற ஒழுக்கங்கள் எந்த அளவிற்கு அவசியமோ அதே அளவிற்கு பிரார்த்தனைகளில் தடை செய்யப்பட்ட விஷயங்களை விட்டும் நாம் விலகி இருப்பது அவசியம் என்பதை கவனத்தில் கொண்டு நம்முடைய பிரார்த்தனைகளை அமைத்துக் கொள்வோம். முழுமையாக அல்லாஹுவை மட்டுமே சார்ந்திருந்து அவனுடைய உதவியை கொண்டே நாம் நம்முடைய வாழ்க்கையில் பெறுவோம்.
அவனுடைய உதவியை கொண்டே நம்முடைய வாழ்க்கையை வெற்றி பெறுவோம்.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.